அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எல்லாருமே மண்பானைகளை பற்றி எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்ட்டு நாங்கள் ஒரு விதமாக நாங்கள் யோசிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு 2 மண்பானை வீடியோ போட்ட உடனே நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கு சொன்னீங்க. இப்போது என்னுடைய வீட்டில் நான் யூஸ் பண்ணுற மண் பாத்திரங்களெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதை நீங்கள் எப்படியோ வீடியோவாக நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பிரோஜனம் உள்ளதாக இருக்கும். லாஸ்ட் வர வீடியோ பாருங்கள். ஐயா வாங்க, அம்மா வாங்க, வந்து பாருங்கள் என் பானையை. எல்லாருக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க மண்பானையை. மண் வாசம் மாறாத மண்பானையை பாருங்க. எல்லோரும் மனம் நெகிழ வைக்கிற மண்பானையை பாருங்க. இந்த வாசத்தை நீங்க மோந்து பார்த்தா தேவையில்லைங்க. உங்க பாடிக்கு சென்ட்டு போடுறீங்க, பர்ஃப்யூமு அது போடுறீங்க, இது போடுறீங்க. மண் வாசனை ஈக்களுக்கு ஏதாவது கொண்டு வர முடியுமாங்க? வாசனை பொருளை கொண்டு வர முடியாதுங்க. அவ்வளோ ஃபேமஸான மண்பானைங்க இது. எங்கள் ஊர் நாட்டு பாரம்பரியங்க. பண்ட காலத்தில் எங்கள் முப்பாட்டை எல்லாமே யூஸ் பண்ணது இந்த மண்பானை தாங்க. இப்போ வந்துச்சு ட்ரெண்டில் நாஸ்டிக்கு வந்துச்சு, என்னென்னமோ வந்துச்சு. ஆனால் இந்த மண்பானைக்கு ஈடு ஆகுமாங்க எங்கள் தமிழ்நாட்டில்? சொல்லுங்கங்க நீங்களே. பாருங்கங்க பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குது.
பாட்டி போதும் போதும் நிப்பாட்டுங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ மண்பானை வச்சுக்கிறீங்களே, ஒன்றும் இல்லை, அது கொஞ்சம் எடுத்து திருப்பி கீழே போடுங்களேன், உடஞ்சி போயிடும். அதை வச்சு நாங்கள் எப்படி பயன்படுத்துறது?
அட பாவி, நம்ம செத்தாலும் மண்ணுக்கு தாண்டா. மண்ணே நம்மளுக்கு பானையாக கிடச்சிருக்கு. இது தெரியலையா உனக்கு? மண்ணை மிதிச்சுட்டு நடந்தா மண்ணு, அதையே கோயவன் கையில கொடுத்தா ஒரு பொருள் ஒரு மண்ணுடா. மின்னுவதெல்லாம் போனலன்ட்டு சொல்லிக்கிறாங்களே, தெரியாதா உனக்கு? ஐயோ ஐயோ,
என்ன பாட்டி எதை எடுத்துகிட்டு வந்து எதை விட சேர்க்குறீங்க? சரி இதெல்லாம் கரெக்டு தான். இந்த காலத்தில் எடுத்துட்டு வந்து இதை இது பண்ணுறீங்களே, நீங்களாம் கிமுல இருக்க வேண்டியவங்க.
என்னையா கீமுல சொல்ற? இந்த டிசைனை பார்த்துதாயா ஜாடி விதவிதமா தயாரிக்கிறான் ஜப்பான்காரன். அதை வாங்கி யூஸ் பண்றீங்க, இதை இப்போ யூஸ் பண்ண மறந்துடுறீங்க. வந்துட்டேன் நீ வந்து உன் காலத்தை பத்தி பேசுற போயா.
ஆமாம் ஆமாம் பாட்டி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். இப்போ கூட அமேசானில் கூட கொட்டாங்கச்சி கூட 1800 ரூபாய் விற்கிறாங்கல்ல.
கொட்டாங்குச்சியா விற்கும் போது மண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க பாரியா. நானே நீ உனக்கு புரியலன்னா பரவாயில்ல, பாக்குறவங்களுக்கு புரியும். எவ்வளவு வியாதி எல்லாமே இல்லாத ஒரு பொருள் தான் இந்த மண் பொருள். எவ்வளவு கஷ்டப்பட்டு எந்த ஒரு கெமிக்கல் இல்லாம ஒரு கரண்ட்டும் இல்லாம அந்த வெறும் மண்ணையும் தண்ணியும் வச்சு ஒரு ஒரு பானையை உருவாக்குறான்னா அவனுக்கு எவ்வளவு பெரிய மூளை. இது எல்லாம் என்னுடைய உயிர் வாசனை மாதிரி இந்த பொருளெல்லாம் நான் சேர்த்து வச்சிருக்கேன். இதோடைய மதிப்பு உனக்கு தெரியுமா?
ஆமாம், மண்பானை மண்பானைன்றீங்களா, இதை வச்சு என்ன பண்ணுறது?
இதை வச்சுதான் தண்ணி பிடிக்கணும். இப்போதான் வந்துச்சு குடம் வந்துச்சு, அக்குவாலாம் மாட்டி வீட்டில் மாட்டிக்கிறாங்க. அக்குவா இல்லாத போது இந்த குடத்துல தண்ணி வச்சு குடிச்சவனுக்கெல்லாம் எந்த வியாதியும் இல்லை. இப்போ வந்துச்சு காய்ச்சல், டொங்கு காய்ச்சல், அந்த காய்ச்சல் இந்த காய்ச்சல்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிட்டே இருக்கான்.
அது டொங்கு காய்ச்சல் இல்லை பாட்டி, டெங்கு காய்ச்சல்.
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க, புது புது வியாதியாக வந்துடுச்சு.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, இது என்னது?
அதுதான் கிளாஸு.
கிளாஸா?
இப்போ வந்துச்சு 1000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கெல்லாம் கண்ணாடி கிளாஸ் விற்று அதை வாங்கி குடிக்கிறாங்க. பாருங்க, கிளாஸ் வெறும் 30 ரூபா தான் நான் வாங்கிட்டு வந்தேன். என் வீட்டுக்காக வாங்கிட்டு வந்தேன். இதை இல்லை, இதில் தண்ணி வச்சு நீ குடிச்சு பாரு, அந்த மண் வாசனைக்கு நீ எங்கே போனாலும் ஈடு கிடைக்காதியா, ஈடு கிடைக்காது.
மண் வாசனையா? மண் வாசனையை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்களாம் இப்போல்லாம் வேறு மாதிரி மாறிட்டோம் பாட்டி. நீ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கன்னா ஒரு குப்பையில் போட்டு ஓரமாக உட்காரு.
குப்பையில போட சொல்றாயா, குப்பையில போட சொல்றான். ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாதான். அது மாதிரிதான் உன் பேச்சு. நீ வச்சிருக்கிற நான்ஸ்டிக்கு அது இது பிளாஸ்டிக்கு கிளாஸு எல்லாம் வச்சாலும் இந்த மண்பானை பொருளுக்கு ஈடாகுமா?
ரொம்ப பேசுது.
ஈடாகுமா? நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க தாத்தா பாட்டியெல்லாம் மண்பானை யூஸ் பண்ணவே இல்லையா? ஏன் இப்போ மறந்து போயிட்டீங்க? சரி, போனா போது. இப்போ நான் என்னென்ன பொருள் வச்சிருக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ விலைன்னா சொல்லி முடிச்சிட்டு போகிறேன். என் தாத்தா பாட்டியெல்லாம் வச்சு இந்த சொத்து பெரிய சொத்து இந்த மண்பானைனா என்ன நீ அப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காத. இந்த மண்பானையை யூஸ் பண்ணால் எந்த வியாதியுமே வரல. வியாதி இல்லாத ஒரு நாட்டை தான் எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க, ஒரு வாழ்க்கையும் ஒரு சூழலையும். இப்போ தான் டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. சரி, இதை காட்டுற பாரு. இது வந்து விலை வந்து நான் ஒரு 120 ரூபா தான் வாங்கினேன். ஒரு 2 வருஷம் ஆகுது வாங்கி. அப்படியே இருக்கு பாரு. இப்போதான் உடஞ்சி போச்சு. அது என்னத்தையோ ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து பாரு, இதோடைய விலை 100 ரூபா தான். இதை நான் சமையல் பண்ணும்போதெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன், யூஸ் பண்ணி வச்சுப்பேன். அடுத்தது இங்கே வந்து பாரு, இது எல்லாமே விளக்கு, அகல் விளக்கு தான். இந்த அகல் விளக்கு எதுக்கு வச்சிருக்கேன்னா, நம்ம ரெசிபி போடும்போது ஏதாவது போண்டா பக்கோடா எல்லாம் செஞ்சால் இதில் வச்சு வாழை இலை வச்சு நான் காமிச்சிருவேன் என் வீடியோவில். அதுக்காக வச்சிருக்கேன். மண்பானை பொருள் தானே, விளக்கா இருந்தானே எதுவாக இருந்தானே நம்ம வச்சு யூஸ் பண்ணுறது தான். அதுக்காக நான் இப்படி வச்சிருக்கிறேன். இது எல்லாமே அந்த ஐட்டம் தான். அதாவது இந்த 4 சேர்த்து நான் 50 ரூபான்னு வாங்கினேன். இந்த 5 பொருளும் சேர்த்து நான் 50 ரூபான்னு வாங்கினேன். 50 ரூபாய்க்கே இவ்வளோ நல்லா இருக்கு. நீ கேட்குற போட்டால் உடஞ்சிருமேன்ட்டு. உடஞ்சா உடஞ்சிட்டு போகுது, மண்ணாச்சே. அடுத்தது இதுவும் ஒரு கல் தான். இது எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்குது. இது ஒரு 100 வருஷமாக இந்த கல் என்கிட்ட இருக்குது. இது ஒரு சங்கு, மாடுக்கெல்லாம் ஊற்றுற மருந்து சங்கு. இது வந்து இப்போ தான் வாங்கினேன், நியூ பர்ச்சேஸு. வெறும் 50 ரூபான்னு வாங்கினேன். எவ்வளோ நல்ல ஒரு பொருள். நீ மோந்து பார்த்தா இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். எனக்கு மண் வாசனை ரொம்ப பிடிக்கும். அதுவும் பானை இன்னும் சொல்லவே தேவையில்லை. அடுத்தது இதெல்லாம் பாரு, இதெல்லாமே ஐஸ்கிரீமு. நம்ம என்ன வேணால் நம்ம பொருள் வேணால் போட்டு சாப்பிட்லாம். இதோடைய விலை வந்து ஒரு 20 ரூபா தான் இருக்கும். அப்போ வாங்கினது ரொம்ப நாள் ஆகுது இது வாங்கி, அதனால விலை கொஞ்சம் மறந்து போச்சு. ஆனால் 20 ரூபா 15 ரூபா தான் இருக்கும் மொத்தமாக வாங்கினது. இதெல்லாம் பாரு, சூப்பர் சூப்பராக இருக்கும். இது ஒரு கிளாஸ், இது கிஃப்ட்டு, அன்பளிப்பு. 30 ரூபாய்க்கு அன்பளிப்பாக தந்தாங்க. விலை வந்து 30 ரூபா. எத்திராஜ் கடையில் தான் இது மூணுத்தையும் வாங்கினோம். உங்களுக்கு தேவைன்னா போய் வாங்கிக்கோங்க மக்களே. ஏன்னா இது விழிப்புணர்வு வீடியோ மண் பானையை பற்றி, அதனால வாங்கிக்கோங்க. கிளாஸ் எல்லாம் காட்டுங்க, மண்பானையை சேர்த்து வாங்க. அப்போதான் உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியும். மண்பானைலாம் ஒரு காலத்தில் மண்ணில் சமையல் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க, மண்ணில் சோறு சாப்பிட்டுக்கிறாங்க, தண்ணி குடிச்சிருக்காங்கன்ட்டு எல்லாம் அப்போ தான் தெரியும். ஏன்னா மண்ணில் சாப்பாடு, மண் பாத்திரத்தில் சாப்பாடு செஞ்சாங்கன்ட்டு ஒரு வரலாறே இல்லாமல் போயிடும் நம்ம நாட்டில். அடுத்தது வாங்க காட்டுறேன்.
இது வந்து மண்பானை. இதுவும் நான் 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது வாங்கி 5 வருஷம் ஆகுது. தண்ணி ஊற்றி வைக்கிறது. இது ஒரு மண்பானை. மொத்தம் கிட்ட கிட்ட இங்கே இருக்கிற பொருளெல்லாம் சேர்த்தா ஒரு 500 ரூபாய் தான் இருக்கும். இவ்வளோ பொருள் நான் வாங்கியிருக்கிறேன். அடுத்தது இது ஃப்ளவர் போட்டு வாசலில் வைக்கிறது. இது வந்து டெக்கரேஷன் பீஸு சொல்லுவாங்க. இது வந்து வெறும் 30 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். அடுத்தது இந்த ஓலை பொருளெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். அப்புறமா ஓலை பொருளுக்கெல்லாம் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். அதுக்கு ஒரு விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரலாம். அடுத்தது இவ்வளோதான் இந்த மண்பானை பொருள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மண்பானை பொருளை வாங்குங்க. உங்கள் ஃப்ரெண்டு பசங்களுக்கெல்லாம் காட்டுங்க, இது மாதிரி மண்பானை பொருள் இருந்துச்சுன்ட்டு. சரியா? இன்னும் பழைய எல்லாருமே நம்ம மறந்து மறந்து போயிடுறோம். நம்மளுடைய பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். ஏட்டு சொரக்கா வீட்டுக்கு உதவாது, பேசிட்டே இருந்தால் உதவாது. உங்களால் 4 பேருக்கு நல்லது செய்ய செஞ்சால் இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க. அப்போதாங்க நம்மளுடைய நாட்டில் கல்ச்சர் எல்லாம் மாறாமல் இருக்கும். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். பழமொழிக்கு ஏற்ற மாதிரி மின்னுவதெல்லாம் பொண்ணில் தான். நம்ம எவ்வளோ பொருள் எவ்வளோ டிசைன் டிசைனாக வந்தாலும் மின்னுதெல்லாம் பொண்ணு ஆகாது. ஆரோக்கியமான ஒரு பாத்திரத்தை உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மண்பானை இதெல்லாம் அற்பமாக நினைக்காதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப ஒரு கெடுதல் வராது, நோய் வராது. கொஞ்சம் அளவுக்கு முடிஞ்சால் உங்கள் வீட்டில் ஒரு 2-3 பாத்திரம் மண் பாத்திரத்தில் வாங்கி வைங்க. இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்த்தீங்களா? யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு மண் பொருளை பற்றி அதோடைய பயன் எப்படி, அதோட பற்றி ஒரு விழிப்புணர்வு தான். ஏன்னா நம்மளுடைய வர்ற ஜென்ரேஷனுக்கெல்லாம் என்ன ஒரு மண் பொருள் இருந்துச்சுன்னே தெரியாதுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நாங்கள் விழிப்புணர்வு வீடியோவாக உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். எதுக்கு மண் பொருள் யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம எல்லாருக்குமே மண் பொருள் பிடிக்கும். ஆனால் நம்ம இப்போ யூஸ் பண்ணுற காலகட்டத்தில் நம்ம சமையலுக்கும் அதுக்கும் மண்பானை வந்து டக்குன்னு வாங்கி நம்மளால் யூஸ் பண்ண முடியல. அப்படி தான் சூழ்நிலை கடந்துட்டு வருது. எல்லாமே பிளாஸ்டிக் அகற்றுவோம்லாம் தமிழ்நாட்டில் எல்லாமே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் முயற்சி எடுக்கலாம். இதெல்லாம் என்கிட்ட இருக்கிற மண்பானைகளை வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட 3 வருஷம் 5 வருஷம் ஆகிற மண்பானை தான் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே இப்போ வாங்கலை. அப்படி நான் வாங்கியிருந்தேன்னா அந்த ரெண்டு பொருளுமே உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு மண் பொருள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்கிற மண் பொருளை வந்து உங்ககிட்ட காட்டணும்னு ஒரே ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். யாருமே எதுவுமே தப்பாக நினச்சிக்காதீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தின பொருள் எல்லாமே இதுதான். அதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க மண் பொருள். எங்கள் வீட்டில் எல்லாமே நிறைய இருக்கும். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ராகவன் க்ளோரி. Bye friends.